கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? திவ்யா, மீனும் உங்கள் ரெண்டு பேருக்கோசமாக இந்த வீடியோ. எண்ணெய் போட்டு கடுகு போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய், பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. ஓகேவா? ஈஸியான சமையல்ரா இது ரெண்டுமே. அப்புறமா கறிவேப்பிலை போட்டுட்டு நல்லா வெதங்கினதுக்கப்புறம் கீரை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு. நான் வந்து எண்ணெயில் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கணும், போட மறந்துட்டேன். அதனால் கீரை மேலே கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வெதங்கன்னா கீரை எல்லாம் கீழே நம்ம கரண்டி போட்டால் இப்போ கீரை எல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் ஒரு 3 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளார வரைக்கும் மூடி போட்டு இப்படி வைக்கலாம். நிமிஷத்துலேயே கீரை இந்த மாதிரி வந்துடும் மூடி போட்டால். இப்போ நம்ம உடனே வந்துட்டு கரண்டி போட்டோமா எல்லாம் கீழெல்லாம் செதறும். நான் ஃபோன் ஒரு கையில் வச்சுட்ருக்கேன், அதனால் வந்துட்டு எனக்கு கலர கூட முடியல. இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷத்துலேயே வந்துட்டு கீரை வந்துட்டு மூடி போட்டு வச்சா ஆகிடும். தண்ணிலாம் எதுவுமே வேண்டாம், அந்த கீரையில் இருக்க தண்ணியிலே வந்துட்டு எல்லாமே இருக்கும். இது வந்து நான் தண்டு கீரை, நான் அரைக்கீரை வாங்கிட்டு வந்தது. அரைக்கீரை சிறுகீரை ரெண்டுமே இந்த மாதிரி செய்யலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லியுமே நம்ம கீரை சாப்பிட்லாம். நான்லாம் கீரையே சாப்பிட மாட்டேன். இப்போ பசங்க ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே டெய்லியுமே கீரை செய்கிறேன். அப்படி செய்யலைனா கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கரெக்டாக சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சிடலாம். நல்லா விதங்கிருச்சு. ஐயோ, முட்டை ஊற்றும் போது நான் வீடியோ எடுக்கல. 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம பசங்க சாப்பிட்லனா கூட சாதத்துக்கு கூட நம்ம அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை கலரி கொடுக்கலாம் ஸ்கூலுக்கு, கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சால். முட்டை போட்டு செய்கிறது. 2 முட்டை போட்டிருக்கேன் நான் இந்த இவ்வளோ கீரைக்கு. ஒரு கட்டு கீரைக்கு 2 முட்டை. தண்ணி எதுவுமே வேண்டாம். நம்ம கீரை குழம்பு கூட ஒருத்தவங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கீரை பொரியல் செஞ்சால் எல்லாருமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நல்லா அந்த முட்டை வந்துட்டு அந்த இதுவாகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வெதக்கினா போதும். ஒரு முட்டை ஊற்றி ஒரு 3 நிமிஷம் நல்லா ஃபுல் தீ வச்சு கொஞ்சம் நல்லா இது பண்ணிங்கன்னா போயிடும்.
இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி. கீரை குழம்போட இது நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். வந்துட்டு கீரை குழம்பு பிடிக்காதவங்க இந்த மாதிரி சாப்பிட்லாம். பசங்களுக்கும் கொடுக்கலாம், நம்ம பெரியவங்களும் இந்த மாதிரி சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். சாப்பாடு போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். திவ்யா, மீனும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வீடியோ பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க, ஓகேவா? ரெண்டு பேருக்குமே ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் போட்டுறது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் வீடியோ கேட்குறீங்களோ அவங்க பேர் வந்துட்டு அவங்களுக்கோசம் இந்த வீடியோ சொல்லி வாரத்தில் ஒரு வீடியோ சமையல் வீடியோ போடுறேன். உங்கள் பேரும் சொல்கிறேன் இல்லை, ஓகேவா? திவ்யாம்மா, மீனுமா செஞ்சு சாப்பிடுங்க இந்த மாதிரி. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ என்ன போடணும்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை ஃபாலோ கொடுத்து லைவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.